எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. இது என்றாது அம்மணி, இது புதுசாக டிஸ்கவரி சேனலுக்கு இதை ஆரம்பிச்சு போட்டையா அப்படின்னு கேட்குறீங்களாக்கு? அதெல்லாம் இல்லைங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் என்னையவே பார்த்துட்டு இருப்பீங்க. அதை கொஞ்சம் அழகாக இருக்கிறவங்களை கொஞ்சம் காமிக்கலான்ட்டு சரி பார்த்தனுங்களா. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்தாங்க. ஏனுங்க இந்த கொக்கை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? எனக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னென்னு கேட்குறீங்களா? நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வந்திருக்குமுங்க. அதாவது சின்ன பிள்ளையா இருக்கும்போது வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது இந்த கொக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனேயே ஸ்கூல் பேக்கெல்லாம் கீழே இறக்கி வச்சு போட்டு ரெண்டு கையும் தாறுமாறாக சுற்றிட்டு கிடப்புங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களாக்கு? அட கொக்கே கொக்கே பூ போடு இப்படின்னு சொல்லி போட்டு அந்த நெகக்கண்ணில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அது நாங்கள் என்ன நினச்சிக்கிறது, சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கொக்கு தான் நெகக்கண்ணில் வந்து பூ போடுது அப்படின்னு நினச்சி போடுவோங்க. அப்புறம் தான் பெருசாகிறதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அட அது இன்னைக்கு நினைக்கும்போது சிரிப்பாக இருக்குது. ஆனுங்க அதெல்லாம் சின்ன வயசில் அது ஒரு காலம் இல்லைங்களா? அது பாருங்க. சரி அப்படியே கிணத்து மட்டுட்டு வந்தேங்களா, பார்த்தீங்கன்னா அழகாக பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி தின்னுட்டு இருந்ததுங்கண்ணே. பார்க்கும்போதே அத்தனை ஒரு அழகாக இருந்ததுங்க. சரி செத்த நேரம் இருந்து பார்த்துட்டு தான் போகலாமேன்ட்டு அப்படியே நின்றுட்டுனுங்க. ஆனுங்க. சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? தமிழை பார்த்து போட்டு தான் வந்திருப்பீங்க. அதாவது ஆட்டுக்கு குடல் புழு நீக்குவது எப்படி, அது வந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஏதாவது மருந்து இருக்குதா, இந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, இந்த புதுசாக யாராவது பார்த்துருந்தீங்கன்னா நம்ம villageammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. அப்புறங்க இந்த கொக்கு ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று தட்டி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க, நாமளே பேசிகிட்டு இருந்தேன் எப்படிங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. பாருங்க, நாங்கள் தங்கங்கள்லாம் அப்படியே வயிறு நிறைய சாப்பிட்டு போட்டு அப்படியே காத்தாட படுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனுங்க பாருங்க, இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு குடல் புழு நீக்குவது எப்படி, அது வந்தால் நமக்கு எப்படி தெரியும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆடு வளர்த்துறீங்க, ஆல்ரெடி வளர்த்திட்டு இருப்பீங்க, புதுசாக வளர்த்த போகிறீங்க. அப்போ அவங்களுக்குலாம் தெரியணும் இல்லைங்களா, இது இது என்ன விஷயம், இது வந்தால் எப்படி தெரியுங்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் முதல்ல வந்து ஆட்டுக்கு குடல் புழு நீ அதாவது வந்துருச்சுன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஆடு எப்பவுமே சோர்வாக இருக்குமுங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடாது, ஒரு செழிப்பாக இருக்காது, ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முதுகில், உடம்புல, காது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த முடியெல்லாம் கொட்டிருங்க. அதாவது எல்லா முடியும் கொட்டாதுங்க, பேட்ச் பேட்சாக சொட்டை சொட்டையாக இருக்குமுங்க. அங்கங்கே பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக சொட்டை சொட்டையாக இருக்குமுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாடை இருக்குதுங்களா, அட வாய்க்கீழே தாடைங்க, அங்கே பார்த்திங்கன்னா வீங்கி இருக்குமுங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக குடல் புழு நீக்கணுமுங்க. அதுக்கான அறிகுறி தான் இதெல்லாமே, சரிங்களா? இப்போ அறிகுறியில் சொல்லிட்டுனுங்க. ஆனால் இது எப்படி நம்ம உறுதிப்படுத்திக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஆடு வந்து புழக்க போடுது இல்லைங்களா, அந்த புழக்கையை போய் பார்த்தாலே தெரிஞ்சிருமுங்க, அதில் புழு இருக்குமுங்க, சரிங்களா? அதெல்லாம் இந்த இந்த குடல் புழுன்னு சொல்கிறதுங்க. அதில் வந்து மூணு ரகம் இருக்குதுங்க. முதல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா தட்டை புழு, உருண்டை புழு, நானா புழு, சரிங்களா? இந்த மூணு ரகம் தானுங்க மெயினாக வந்து ஆட்டுங்களுக்கு வர்றது, சரிங்களா? சரி, இது வந்தால் என்ன ஆகு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வரக்கூடிய அறிகுறி சொல்லிட்டேன். ஆனால் இது வந்தால் என்னெல்லாம் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து நான் சொன்ன மாதிரி செனை பருவத்துக்கு வரவே வராதுங்க, சரிங்களா? செனை பருவத்துக்கு வராதுங்க. அப்புறம் அது வந்து என்ன சொல்கிறது, ஆடு வெயிட் ஏறாதுங்க, இழைச்சிக்கிட்டே போகு, நல்ல ஒரு செழிப்பாக இருக்காது. இதெல்லாம் வந்து அதோட அறிகுறின்னு சொல்லியாச்சு. ஆனால் இதெல்லாம் பாதிக்கப்பட்ட அது வந்துருச்சுன்னா இதெல்லாம் பாதிப்பாகுது. மெயினாக ஆடு வந்து செனையாகலைன்னா அப்புறம் என்ன பண்ண முடியுங்க? அது கெடாயாக இருக்கட்டு இல்லை ஆடாக இருந்தாலுமே, கெடாயாக இருந்தால் செனை பருவத்துக்கு போகாதுங்க, ஆடாக இருந்தால் செனையே ஆகாதுங்க. அதனால நம்ம என்ன பண்ண முடியுங்க? அப்புறம் அது வச்சிருந்து என்ன பண்ணுறது? அதனால நம்ம இந்த மாதிரி இருந்தால் உடனே நம்ம அதை பாத்திரணும். சரி அம்மணி, இப்போ இந்த மாதிரிலாம் வந்துருச்சு, இதுக்கு மருந்து ஏதாவது இருக்குதா, இல்லை நம்ம டாக்டரை போய் பார்க்கணுமான்னா, நான் ஃபஸ்ட்டுருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். என்ற அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் ஆட்டு வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் முதல்ல கொடுக்கறதே என்னோடய கை வைத்தியந்த. இதுக்கு ஒத்து வரலைங்கும் போது மட்டும்தான் நான் வந்து கால்நடை மருத்துவரையை அணுகுவேன்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிக்கிறேனுங்க. ரொம்ப ஈஸி தானுங்க, ரொம்பலாம் சிரமம்லாம் இல்லைங்க. அப்படி என்ன ஈஸின்னு கேட்டிங்கன்னா, அட நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன்ற வீடியோவில் வேப்பந்தழை கொடுங்கன்னு. ஆனால் நீங்கள் எல்லா வீடியோலையும் வேப்பந்தழையாக தான் கொடுப்பீங்க, கொடுக்க சொல்லிக்கிறேன்னா. ஆனால் இதில் வந்து எப்படின்னா, வேப்பந்தழை வந்து சாறாக கொடுக்கணுமுங்க. நல்லா கொழுந்து தலையை எடுத்து நல்லா சா அதை மிக்சியில் அடித்து சாறாக்கி வெறும் ஜூஸியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஒரு பெரிய ஆட்டுக்கு நூறு எம்எல்ங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை ஆட்டுக்கு பெரிய ஆட்டுக்கு வந்து நூறு எம்எல் கொடுக்கணுமுங்க. குட்டி ஆடாக இருந்தால் ஐம்பது எம்எல் போதுமுங்க. இது எப்பெல்லாம் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி காத்தால வா வாரம் வாரம் கொடுக்கலாமுங்க. ஆனால் அதை விட பெஸ்ட் என்னென்னா, வா அதாவது வாரத்தில் மூணே நாளுங்க காத்தால வெறும் வயிற்றுல கொடுத்துடணுங்க அதுக்கு, சரிங்களா? மேவுக்கெல்லாம் கொண்டு போய் விட்றதுக்கு முன்னாடியே, மேய்ச்சலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே காத்தாலேயே வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தனா போதுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இது வந்து வருஷத்துக்கு மூணு முறை கொடுத்தீங்கன்னா போதுமுங்க, சரிங்களா? அந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு கரெக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துடணுங்க. அதாவது நாலு மாதத்துக்கு ஒருக்காங்க அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்குமுங்க. வாரம் வாரம் சில பேர் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வரும்னா, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நீங்கள் இதை அப்படி வார வாரம் கண்டினியூவாக கொடுத்தீங்கன்னா அந்த ஆடு நம்ம வந்து வியாபாரத்துக்குன்னு கொடுக்கும்போது, அதாவது கறி கடைக்கோ இல்லை கெடா வெட்டுக்கு எதுக்காக கொடுத்தோம்னா கண்டிப்பாக கறி கசப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, நாலு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்குது. அதுவும் நீங்கள் கெடாய் ஒரு வேளை அந்த டைமில் எதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஊற்ற வேண்டாம். ஆனால் இந்த மருந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இன்னொரு மருந்து இருக்குதுங்க. ஆனால் அது வந்து செய்யறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுவும் நான் சொல்லிடுறேன், ஒரு வேளை எசவு இருக்கிறவங்க அதை செஞ்சு பாருங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரஞ்சு பழம் இருக்குதுங்களா, அட கமலா ஆரஞ்சு தானுங்க, அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல் எடுத்து நல்லா அரைச்சுங்க, அதை காய வச்சு பொடியாக்கிங்க. ஒரு மாத்திரை அளவுக்கு இருந்தால் போதும். அதை வந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து வெறும் வயிற்றுல கொடுக்கணுமுங்க அதுக்கு. ஆனாலும் எனக்கு என்னமோ அது வந்து நம்ம தோலை உரித்து அதை பக்குவம் பண்ணி காய வச்சு அதை அரைச்சி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் தெரியுது. ஆனால் ரொம்ப ஈஸி. ஏன்னா வேப்ப மரம் இல்லாத இடமெல்லாம் இப்போ இல்லைங்க இல்லைங்க. அதனால் நல்லா கொழுந்தாக கிடச்சிதுன்னா எடுத்து போட்டு சட்டு புட்டுன்னு அரைச்சோம்னா ஏதோ வாயில் எடுத்து சங்கடையை கொடுத்து ஊற்றுன மாதிரி எடுத்து சிரிஞ்சில் அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாமுங்க. அது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குமுங்க. அதுக்காக தான் சொன்னேனுங்க. ஆனால் இது ரெண்டு விஷயம், இது ரெண்டுக்குமே நல்ல ரிசல்ட் இருக்குதுங்க. ஆனால் நான் அதிகமாக பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா வேப்பலை தான் அதிகமாக பயன்படுத்துவனுங்க. அதனால் உங்களுக்கு எசவு இருக்கும்போது கண்டிப்பாக வேப்பலையை கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் தான் ஆடு ஆரோக்கியமாக இருக்குது. சில பேரெல்லாம் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஆடு வந்து வெயிட்டே ஏற மாட்டேங்குதுன்னு சொல்கிறது காரணம் இதுதான். இன்னும் சில ஆடுங்க வந்து பருவநிலைக்கே வரமாட்டேங்குதுங்க. ஆடு வந்து பருவநிலைக்கே வராமல் போகிறதுக்கு காரணமும் இந்த குடல் புழு நீக்காத காரணம் தானுங்க. சில ஆடுங்க மலட்டுத்தன்மை ஆயிடுது பார்த்தீங்களா, அதுக்கு காரணமும் இந்த குடல் புழு நீக்காத காரணம் தான். அதனால் ஆடு வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆடு வளர்த்துறவங்க கண்டிப்பாக மா மாதத்து, அதாவது நாலு மாதத்துக்கு ஒருக்கா இந்த இந்த மருந்தை மட்டும் கொடுங்க. சரிங்களா? இதை கொடுத்தீங்கன்னா குடல் புழு சீக்கிரமாக போயிருமுங்க. நான் சொன்ன மாதிரி மூணு நாள் மட்டும் கொடுங்க, அது எப்படி இருக்குது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரு, ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு தலை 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 தலைன்னு வந்துருமுங்க. அப்போயே தெரிஞ்சுக்கலாம், ஓகே ரைட்டு வயிறெல்லாம் சுத்தமாகி போச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அந்த திருச்சி ஆட்டோக்கார அண்ணா, அவர் பேர் கணேசன் அண்ணா அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து நம்ம வீடியோவெல்லாம் பார்த்து தொடர்ந்து அவரோட சந்தேகத்தை கேட்டு அவருக்கு சந்தேகத்துக்கான நம்ம வீடியோ கொடுத்ததுக்கப்புறமும் அவர் வந்து இப்போ வந்து ரெண்டு ஆடு வாங்கியிருக்காராமங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அண்ணா. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ரெண்டு செனையாடாக வாங்கியிருக்கேங்கிறீங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே அது நல்லா பெருகணும்னு நானும் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி வளர்த்துறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. இன்னும் சில பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து பட்டுப்புழு செடி போட்டிருக்கீங்க இல்லையா, நடவு நட்டிருக்கீங்க, அது வந்து வெறுங்காட்டில் தான் பண்ணணுமான்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, நாங்கள் பாருங்க தோப்பு கீழே தான் நாங்கள் நட்டிருக்கிறோம். சரிங்களா? தென்னை மர தோப்பு கீழே ஏரி இருக்குது பார்த்தீங்களா, இது நிழலடியிலும் கூட தாராளமாக தலையுங்க நல்லாவே. அதனால் நீங்கள் சொட்டு நீர் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா போதும், தண்ணி கண்டிப்பாக வேணும். முக்கியமான விஷயம், இந்த ஆடு வச்சுக்கிறவங்க இந்த பட்டுப்புழு கோல் எங்காவது கிடச்சிதுன்னா ஒரு நாலு செடி மட்டும் வாங்கி நட்டு வச்சுருங்க. இது வெட்ட வெட்ட தலையிறதுங்கோ. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஆடுக்கு இது, ஏன்னா இது வந்து பால் வந்து அது முக்கியமாக வந்து க குட்டி ஈனிக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இது கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, பால் சேர்ந்து வருமுங்க. அதனால் கொஞ்சம் ஆடு வளர்த்துறவங்க பட்டு இந்த செடி குச்சி கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இதுக்கு பெருசாக இடமெல்லாம் அதிகமாக தேவையில்லைங்க. நீங்கள் எங்கே வச்சாலும் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா போதும், நல்லா தலையி ஒரு அஞ்சாறு குச்சி வெட்ட வெட்ட தலையிறனால நீங்கள் அஞ்சாறு குச்சி வெட்டி கட்டுனா கூட ஒரு தாவு அளவுக்கு வருமுங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு ஆட்டுக்கு நான் அஞ்சாறு குச்சி போதுமுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குமுங்க. இது கிடைச்சா கண்டிப்பாக இந்த இதை வந்து பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம்ங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டுங்களா? அட நான் உங்கள் villageammaniங்க.